கோயிலுக்கு காலையில் ஒரு ஒம்பது ஒன்பதே நாள் கூட வந்தோம் சார் நாங்கள் மாதா வந்தால் ட்ரைவ் ஆகும் அந்த வண்டியில் தான் வந்தோம் அந்த அந்த தம்பி அந்த தம்பி கருமையுமே பேர் தெரியாதவங்க இருக்கிற முன்னாடி நிறுத்திட்டு இருந்தேன் அப்படி இப்போ நான் சொன்னேன் இங்கே ரொம்ப நடக்க முடியாது அவங்க எங்கள் தள்ளு முடியல விழுந்துருவாங்க ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா யார்த்தை கேட்கணும்னு கேட்குறாங்க பையன் கேட்ட உடனே அது முன்னாடி இருந்தால் அவர் என்ன சொல்கிறாருன்னா நான் எடுத்துட்டு வரேன் மேடம் வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு போய் நிறுத்திட்டு வரேன் விட்டுட்டு போக முடியாது அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாது அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராது எடுத்துட்டு வந்து அம்மா அதுல உட்கார வச்சுக்கோ அந்த ரேம்பில என்னால ஏற்ற முடியாது முன்னாடி நுழைவாயிட்டு இருக்கும் அதிக இதா இருக்கு என்ன என்னால தள்ள முடியல சமதளத்துல தான் தள்ளியது அப்போ அந்த தம்பி அம்மா தள்ளி அந்த உன்னை நுழைஞ்சிருந்தேன் ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுடாரு நான் மட்டும் சொல்கிறேன் இருங்கம்மா தேங்காய் பழம் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன் இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தி வரேன் அந்த பையன் வந்துட்டு இல்லை மேடம் சாவி கொடுங்க நான் போய் நிறுத்திகிட்டு வந்துடுறேன் சொல்ற அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு சரி தேங்காய் பழம் வாங்குறோம் அதுக்கு காசு வேணும் தட்டுல உண்டியில் போட காசு வேணும் அப்போ என்னோடய ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன் இவங்களோட ஹேண்ட் பேக் பின் சீட்டில் இருக்குது எப்படின்னா ஒரு கட்டப்பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க மேலே இவங்களோட துணிமணியாக இருந்தேன் அன்றைக்கி ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம் இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும் அடிக்கடி தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க ஸ்கேன் எடுக்கணும் டாக்டர் சொல்லிடுவாங்க ஸ்கல் ஸ்கேன் இவங்களாம் அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க ஸ்கேன் எடுத்து ஏதோ ஆயிரும் எனக்கு நான் வந்து மடப்புரம் காலியாகட்ட வந்து கேட்டுவிட்டு அவன் உத்தரவு கொடுத்தா தான் எடுக்கிறேன்னா எங்கே எங்கே போகிற வழியில் சொல்கிறாங்க ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன் நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா ஒரு செயினு ரெண்டு விலையும் ரெண்டு மோதரும் சார் அங்கே போய் கழட்டாதீங்க காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திகிட்டு நான் உங்களை பார்ப்பேன்னா அதை பத்திரப்படுத்திகிட்டு போகணும் கழட்டி வைக்கிறாங்க சார் வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் வச்சுட்டு போய் அங்கே திருமங்கலம் கிட்டே நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஸ்கேன் சென்டருக்கு போகலை ஆ சரி இவங்க போக்குலேயே நம்ம போகணும்னு சொல்லிட்டு நான் வேறு லீவ் போட்டிருக்கேன் சார் இதுனாலே சரி இன்றைக்கி நேராக கோயிலுக்கு இருக்கோம் அன்றைக்கி ட்ரெஸ்ஸுமே நான் ராசிக்கு போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்துருந்தோம் கோயிலுக்கு வந்துட்டும் அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கேன் அப்படி அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால் சரியாக ஞாபகப்படுத்த முடியாது இல்லை மேடம் நானே இது கூட்டி வந்துடுறேன் அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃபு நம்பி கொடுக்கலாம் ஏன்னா யாருன்னு இல்லைன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக ரொம்ப நேரம் உட்காரத்து அறிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட நம்பி சாவியை அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் சொன்னேன் நான் தேங்காய் பழம் வாங்க போகிறேன் அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க சாவியை கொடுத்துருவேன் சொல்லிவிட்டு நாங்கள் முன்னாடி தேங்காய் பழம் இருந்துச்சுனால்தான் நாங்கள் யார்கிட்ட என்ன வேலைன்னு கேட்டுவிட்டு நான் வாங்கிட்டு வரக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆகிருக்கேன் சார் அம்மாட்ட வந்து சாதி கொடுத்துட்டாங்களான் நான் இப்போ தான் ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க சரி பரவாயில்லம்மா கொடுங்க சாமிக்கு சாதியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த கட்டில் தேங்காய் பழக்கத்தில் சாதியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார் அவர் பெர்மனெண்ட்டுன்னு வந்தார் கொஞ்சம் ரொம்ப சுத்தமாக இருக்குது வண்டி தள்ள அவர் வந்தார் இல்லைங்க நானே தள்ளிக்கு நானும் இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ளே போக வழி இல்லை அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்க அதனால் அவங்க தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை கிட்ட கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப ரிட்டன் அம்மாட்ட வந்துவிட்டேன் உங்கள் சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருப்பாங்க வந்துட்டேன் சார் அந்த அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நேரையே திரும்ப உட்கார வச்சுட்டு கோலாம இல்லைங்க அவங்க கொஞ்சம் மனசெலவில் கவனையாக இருக்காங்க ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டு தண்ணி மூணு நாளைக்கு வந்துட்டோம் அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம் உட்காடுறோம் அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கும் சார் இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னாரு பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போலான்னு தான் வந்து மனசுல ஆனால் அவரு வந்து கூட்டம் வந்துடுச்சு நேருங்க நேருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு காட்டை வந்து கேட்டாமே வேற வழி இல்லாமல் கிளம்புறோம் யாரும் அவர் வந்து டெம்பிள் ஸ்டார் கிளம்புறோம் இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது அப்ப கார் எங்க இருக்குன்னு கேக்குறாரு கார் வந்து இந்த இதில் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க எந்த இடம்னு எனக்கு தெரியாது இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாவி சாமிக்கு வச்சு எடுக்கிறக்காக கட்டோட கொடுத்து கூடையோடு கொடுக்குறேன் கொடுத்தா அவர் என்ன பண்றாரு வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம்லாம் கொடுத்தாரு சாவியை குடுக்கலாம் சாவியை கூடையை விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும் ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க அப்போ தான் பார்க்குறேன் சாவிய காணம் அப்போ அந்த அவர்கிட்ட சொல்கிறேன் டெம்பிள் இருந்து சாவிய காணோம் அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன் நீங்கள் போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க அவர் போய் கேட்டார் அவங்க உடனே ஆமா இங்கே தான் இருக்குதுன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த பூசாரு இங்கிற கூட எடுத்து கொடுத்துட்டாரு போனேன் இவர் கொண்டாந்து எனக்கு தரா இருக்கு ஆமா அங்கதான் இருந்ததுன்னு அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு பையன் கொடுத்த சார் யூனிஃபார்ம் போட்ட பையன் கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான் அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன் ஒல்லியான ஒரு பையன்கிட்ட சொன்னோன்னே இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார் அறநாத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன் சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வைப்பேன் ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்றேன் நான் கொண்டு போனோன்னே அவன் அது வர்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சார் இவங்க பசிக்கு அங்கேயே ஒரு வெறும் காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டு புளியோதர கோயிலே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன் சாப்பிடுங்க அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட்டு வேறு வேறு மயக்க இங்கிட்ட வந்துடு போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தேன் இவர்த்தையும் கேட்குறேன் என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு வந்துடுவாங்க நான் ஃபோன் பண்ணிணா அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தரம்